அனைவருக்கும் வணக்கம். காந்திஜியுடன் காமராஜருக்கு ஏற்பட்ட மனக்கசப்பு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ராஜாஜி மீண்டும் காங்கிரஸில் இணையும் எண்ணத்துடன் இருந்தார். அது பற்றி காமராஜரிடம் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு காமராஜர், காங்கிரசின் தீர்மானங்களை ராஜாஜி ஏற்று நடப்பதாக இருந்தால் காங்கிரசுக்கு அவர் வருவது பற்றி ஆட்சேபம் இல்லை என்று பெருந்தன்மையுடன் கூறினார். இதனை முழுமனதாக ஏற்றுக்கொண்டு ராஜாஜி மீண்டும் காங்கிரஸில் இணைந்தார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் காந்திஜி கல்கத்தாவில் இருந்து சென்னைக்கு இந்தி பிரச்சார சபையின் வெள்ளி விழாவை சிறப்பிப்பதற்காக வந்திருந்தார். ராஜாஜி தான் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார். காந்திஜியின் வருகை மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. காந்திஜியிடம் தனக்கே செல்வாக்கு இருக்க வேண்டும் என்று ஒருவேளை ராஜாஜி கருதி இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் காந்திஜி எந்த ரயில் நிலையத்தில் வந்து இறங்குவார் என்று ராஜாஜிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த காமராஜருக்கு அது தெரிவிக்கப்படவில்லை. அது அம்பத்தூர் ரயில் நிலையம். மாலை மூன்று மணி இருக்கும். ராஜாஜி இந்தி பிரச்சார சபையின் வெள்ளி விழா கமிட்டி தலைவர் எஸ் கோபால்சாமி, இந்தி பிரச்சார சபை செயலாளர் எம் சத்யநாராயண, டாக்டர் ப சுப்பராயன், கமலநயன பஜாஜ், பி எஸ் மூர்த்தி ஆகியோர் அம்பத்தூர் ரயில் நிலையத்திற்குள் பெரிய பெரிய மாலைகளுடன் வந்தார்கள். சிறிது நேரத்திற்குள்ளாக காமராஜரும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை நிருபர் கணபதியும் அங்கு வந்தார்கள். அவர்கள் இருவரையும் கண்ட மாத்திரத்தில் ராஜாஜியும் மற்றவர்களும் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். இப்படியாக காந்திஜியின் வருகை பற்றி எவ்வளவோ ரகசியமாக வைத்திருந்தும் கூட காமராஜர் அதனை அறிந்து காந்திஜியை வரவேற்க வந்துவிட்டார். அத்துடன் காந்திஜியையும் வரவேற்றார். ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று காந்தியடிகள் சிறப்பு ரயில் மூலம் மதுரைக்கு புறப்பட்டு சென்றார். உடன் காமராஜரும் சென்றார். காந்தியடிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட பல கோயில்களை தரிசிக்கும்படியான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்படியாக காந்திஜி தமிழகம் முழுக்க தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அந்த சமயத்தில் ராஜாஜிக்கு மக்களிடம் செல்வாக்கு குறைந்து போயிருப்பதை காந்திஜி உணர்ந்தார். அதற்கு காமராஜரின் ஆதரவாளர்கள் தான் காரணம் என்பதாகவே காந்திஜி கருதினார். எனவே காந்திஜி சென்னையிலிருந்து சென்ற பின்னர் தனது அரிஜன் பத்திரிகையில் பத்து இரண்டு நாற்பத்தி ஆறு அன்று கீழ்கண்டவாறு எழுதினார். எனது சமீபத்திய தென்னிந்திய சுற்றுப்பயணத்தின் சமயத்தில் எனது நண்பரான ராஜாஜிக்கு எதிராக ஒரு பிரிவினர் இருப்பதைக் கண்டு நான் வேதனை அடைந்தேன். சென்னை காங்கிரஸ் கமிட்டியில் இந்த கோஷ்டி செல்வாக்கு உள்ளதாக தோன்றுகிறது. ஆனால் மக்களோ ராஜாஜியிடம் பக்தி கொண்டு உள்ளனர். காங்கிரஸ் கட்சியானது ராஜாஜியின் சிறந்த சேவைகளை ஒருபோதும் இழக்க தயாராக இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த சேவைகளை ராஜாஜி போல் யாரும் மாற்ற முடியாது என்று காந்திஜி எழுதியிருந்தார். காந்திஜி இவ்வாறு எழுதியது காமராஜரின் மனதை மிகவும் பாதித்தது. காந்திஜி ராஜாஜிக்கு எதிரான கோஷ்டி என்று தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் தான் குறிப்பிடுகிறார் என்பதை அறிந்த காமராஜர் மிகுந்த வேதனை அடைந்தார். காந்திஜி எதிர்கோஷ்டி என்று குறிப்பிடுவது தன்னைத்தான் என்று அவர் தீர்க்கமாக நினைத்தார். இதன் காரணமாக உடனுக்குடன் அவர் தமிழக காங்கிரஸ் பதவியை ராஜினாமா செய்தார். இதனை அறிந்த வரதராஜுலு நாயுடு காந்திஜிக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில், உண்மையான பக்தியுடன் உழைக்கும் காமராஜரை பற்றி எதிர்கோஷ்டி என்று தாங்கள் எழுதியது அனைவரையும் வேதனைக்கு உள்ளாக்குகிறது. காமராஜர் ஒருதலை பட்சமாக செயல்படுபவர் அல்ல என்று குறிப்பிட்டார். இதனை கண்ட காந்திஜி தான் காமராசரை குறித்து அவ்வாறு எழுதவில்லை என்று கூறி விளக்கமளித்தார். அத்துடன் காமராஜரை தான் வேதனைப்படுத்த மாட்டேன் என்றும் தனது அரிஜன் பத்திரிகையில் எழுதினார். இதனை கண்ட காமராஜர் மனம் மாறினார். அத்துடன் காங்கிரசார் அனைவரும் கேட்டுக்கொண்டதன்படி மீண்டும் தமிழக காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வரையில் அப்பதவியில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மீண்டும் தேர்தல் நடைபெற்றது. ராஜாஜி காமராஜருக்கு எதிராக ச கணேசன் என்பவரை நிறுத்தினார். ஆனால் காமராஜரின் செல்வாக்கிற்கு முன்னால் ச கணேசன் வெற்றி பெறவில்லை. இதனால் அத்தேர்தலில் மீண்டும் காமராசர் காங்கிரஸ் தலைமையை ஏற்று வழிநடத்தினார். நன்றி, வணக்கம். தொடரும்.